Your honour, உயர் திரு சீதபேதி அவர்களே,
ஏய்
ஏய் நீதிபதி அவர்களே,
எனக்கு சீதை பேசுற
நீதிபதி அவர்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தனிமையில் இருக்கும் பெண் என்று மாறாமல் இந்த நயவஞ்சகக்காரன், கொடுமைக்காரன், அயோக்கியன் அந்த பெண்ணின் தனி இல்லத்தில் சென்று அந்த பெண்ணின் கற்பை கெடுக்க துணிந்திருக்கிறார். அதனால் இந்த குற்றவாளிக்கு தகுந்த தண்டனையாக இபிகோ 1320 இது எந்த தண்டனை சிறந்த தண்டனையோ அதை நீங்களே வழங்குமாறு சாமியிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏய் எது
Order, order, order.
கோர்ட்ல வேண்டாம் வாலியாண்டியா
தளபதியாரே,
Shut up.
மண்ணா.
ஐவாத ராஜா பேஜி ஆகும். ஐவாதமா உடம்பு கட்டிடும். ஏய் கோ
ஏய் ஏய்
சைலண்ட்.
தளபதியாரே, தன்னுடைய வாழ்க்கையை பறி போய்விட்டது என்று நீதிமன்றத்திலே கதறி அழுது கொண்டிருக்கிறார் இந்த பெண் யார்?
மன்னா, இந்த பெண் யார் என்று தெரியுமா? என் உடன் பிறந்த சொந்த தங்கச்சி
Oh my God.
பெயர் ஜெயமாலினி.
ஜெயமாலினி.
ஜெயமாலினி, உன்னுடைய இல்லத்திலே என்ன நடந்தது விளக்கமாக
ஐயா, நான் எப்படி மன்னா சொல்வது
அப்படியே சொல்லுமா.
வாயால் தான் சொல்லணும்.
தெரியும் எனக்கு.
சொல்லு.
மன்னா, உனது மகன் என்னுடைய இல்லத்தை நாடி வந்தார். அவர் வந்த நேரம் என்ன தெரியுமா? 12 மணி 10 நிமிடம் 4 நொடி.
12 மணி 10 நிமிடம் 4 நொடி. ஐயா, நொடியோடு சொல்கிறா இருந்தா கண்டிப்பாக நடந்திருக்கும்.
நடந்திருக்க பிறகு
யோ பிரசி.
வந்தவர் எப்படி தெரியுமா வந்தார்? வந்தவர் குடி போதையில் வந்தார்.
குடிமதியா நன்றி கட்ட இல்லப்பா
ஆஹா. ஐயா ஐயா ஐயா, தப்பா நினைக்காதீங்க. அவங்க சொல்றதெல்லாம் நம்ப கூடாதுங்க. யார் ஏன் சொன்னாலும் அப்படியே நம்பிடுவீங்களா? அவரு போய் குடிபோதையில போனாரா நான் நம்புனா? 12 மணி 10 நிமிடம் 4 நொடி சொன்னாங்க, அதை நான் நம்புவேன் ஐயா. ஆனா குடிபோதையில் சொன்னா நான் சத்தியமா நம்ப மாட்டேங்க.
அந்த பழக்கமே எனக்கு இல்லையே, அந்த பழக்கமே இல்லையே.
எடுத்து சொல்றேன், சின்ன வயசுல இருந்து இளவரசரை பார்த்திருக்கேன். குடி பழக்கம்னா என்னன்னே தெரியாது ஐயா. மதுல அந்திருக்க மாட்டாரு ஐயா, பிராந்தா சாப்பிட்டு.
அது மட்டும் என்ன?
வந்தவர் குடி போதையில் வந்தார். தண்ணீர் வேண்டும் தண்ணீர் கேட்டார். தண்ணீர் கொடுத்து தாகத்தை தீர்த்து தாகம் தீர்ந்தது, மோகம் பிறந்து விட்டது என்று என்னை கண்டுபிடித்து என் கற்பையே கெடுத்து விட்டார்.
Your honour, உயர் திரு சீதபேதி அவர்களே,
ஏய் நீதிபதி அவர்களே,
எனக்கு சீதை பேசுற
நீதிபதி அவர்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், தனிமையில் இருக்கும் பெண் என்று மாறாமல் இந்த நயவஞ்சகக்காரன், கொடுமைக்காரன், அயோக்கியன் அந்த பெண்ணின் தனி இல்லத்தில் சென்று அந்த பெண்ணின் கற்பை கெடுக்க துணிந்திருக்கிறார். அதனால் இந்த குற்றவாளிக்கு தகுந்த தண்டனையாக இபிகோ 1320 இது எந்த தண்டனை சிறந்த தண்டனையோ அதை நீங்களே வழங்குமாறு சாமியிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏய் எது
என்ன வேகாட்டில் எப்படி வார்த்தை?
சுகுமார, வெளிநாடு சென்று படித்துவிட்டு மக்களுக்கு கண்களாக இருப்பாய் என்று பார்த்தால் இப்படி ஒரு பெண்ணினுடைய கற்பை கெடுத்து விட்டு வந்திருக்கிறான் பாவி.
எஸ் your honour.
நன்றி கட்ட பாலை, இவன் எனக்கு மகனும் அல்ல, நான் அவனுக்கு தந்தையும் அல்ல.
Yes, that's all.
இது ஒரு நீதிமன்றம், நான் ஒரு நீதிபதி, அவன் ஒரு குற்றவாளி.
Silent silent.
இவன் செய்த தவறைக்காக இந்த நீதிமன்றத்தில் இவனுக்கு நான் தூக்கு தண்டனை தருகிறேன்.
அப்பா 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 அப்பா.
இந்த நீதிமன்றம் பெண்களை அழைத்தால் தான் வந்து பதில் சொல்ல வேண்டும்.
பாசமா பாசம் கூட பிறந்த பாசம்.
உன்னுடைய அண்ணன் என்ன தவறு செய்தார் தெரியுமா?
என்ன தவறு செய்த?
வெளிநாட்டிலிருந்து அரண்மனைக்கு வராமல் தளபதியார் இல்லம் சென்று இந்த பெண்ணின் கற்பை கெடுத்திருக்கிறார் இந்த பாவி.
அப்பா, அப்படி ஒரு சனமும் நடக்காதப்பா. என் அண்ணன் வழி மாறி போக மாட்டார்.
அம்மா யார் அது?
கண்ணால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பது உலகத்தில் மெய் என்பார்கள்.
ஐயா, ஆமா ஆமா,
தீர விசாரிங்களப்பா. என் அண்ணன் கிட்ட ஒரு முறை கேளுங்களப்பா. உண்மை சாக கூடாது அப்பா, கேளுங்களப்பா.
அவர் இடத்துல என்ன கேட்பது? குற்றவாளிக்கு நீ என்ன உறவு முறையாகிறது?
தங்கை உறவு.
செல்லாது செல்லாது போ.
அண்ணா, உன்னை காப்பாற்ற முடியாதுப்பா.
நம்ம
என்னங்க நம்முடைய மகன் என்னங்க தவறு செய்தா?
ஐ say you get out.
அவனுக்கு ஏதோ தூக்கு தண்டனை. தண்டனை மாற்றி அமைத்து விடுங்கள் அத்தா, தண்டனை மாற்றி அமைத்து விடுங்கள்.
படித்துவிட்டு அரண்மனைக்கு வராமல் தளபதியார் இல்லம் சென்று பாவம் தண்ணீர் கொடுக்க வந்த பெண்ணினுடைய வாழ்க்கை இழந்திருக்கிறான் இந்த பாவி.
இருக்காதுங்க, நம்ப முடியாதுங்க. நம்முடைய மகன் அப்படிப்பட்ட தவறு செய்திருக்க மாட்டாங்க.
என் கண்ணால் பார்த்தேன்.
ஐயோ
யார் மதே?
அதற்காக தான்
குற்றவாளிக்கு நீ என்ன உறவு முறை?
அம்மாடா நானு.
செல்லாது செல்லாது சண்முகம் உர்றா வண்டியை போட்டோம்.
மன்னா,
தவறு செய்தது உங்கள் மகன்,
அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்து விட்டீர்கள். இந்த தண்டனை சரியான தண்டனை தான்.
ஆனால் ஒரு பாவம் அறியாது.
என் தங்கையின் வாழ்க்கை கெட்டுவிட்டது.
அவளுக்கு யார் பதில் சொல்வது?
தளபதியார் சொல்றது உண்மைதான் ஐயா, தளபதியார் சொல்றது உண்மைதாங்க.
ஆமா,
தவறு செய்ததுக்கு தண்டனை கொடுத்துட்டீங்க. எந்த பாவம் அறியாத அந்த பெண்ணின் நிலைமை என்ன ஆகும் பாருங்க. திடீர்னு யாரா அந்த பெண்ணு பெண்ணு பார்க்க வந்தாங்கன்னா அக்கம் பக்கத்துல 4 இடத்துல போய் விசாரிப்பாங்க. பொண்ணு எப்படி, பழக்க வழக்கலாம் எப்படிங்க, நடத்தலாம் எப்படி அப்படின்னு கேட்பாங்க. பாக்குறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, பொண்ணு என்னவோ நல்ல பொண்ணு தான், இளவரசரா கூட ஒரு நாள் படுத்துட்டு வந்துன்னு சொன்னா அந்த பொண்ணு யாருன்னா கல்யாணம் பண்ணிக்குவாங்களா ஐயா?
அதானே
ஷோரூம்ல இருக்கிற வண்டியும் வண்டி தான், எஃப்சிக்கு போய் வந்த வண்டியும் வண்டி தான், வண்டியை டவுன் பஸ் ஆக்கி விட்டாங்களா ஐயா?
ஆகையால தயவு செய்து எனக்காக தண்டனை மாற்றி அமைக்கும்படி கேட்டுக்கிறேன்.
உண்மைதான்.
எப்படி மாற்றி அமைக்க வேண்டும்?
இவர் யார் திருமணம் செய்து கொள்ளட்டுமே?
ஆஹா, சபாஷ் சபாஷ் சபாஷ்.
திருடங்கிட்டே சாவி கொடுத்து சொல்றாரு.
இப்படி கிடையாதுடா.
உண்மை உண்மை.
ரைட்டு.
தவறு செய்தது உங்களுடைய மகன், பாதிக்கப்படுது என் தங்கை.
தளபதியாரி,
இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து விட்டார்.
செய்த பாவத்திற்கு ஒரு பிராயச்சித்தம் கிடைக்க வேண்டாமா?
தளபதியாரி, உன்னை நான் பாராட்டுகிறேன், பாராட்டுகிறேன்.
உங்க ரெண்டு பேரையும் சுப்ரீம் கோர்ட்டு கூப்பிடுறாங்களாம், ஜட்ஜ்மெண்ட் வழங்கும்.
ஆகட்டும் ஆகட்டும். எதுக்கு
என்னுடைய மகன் உயிரும் பிழைத்தது, உன்னுடைய தங்கையின் வாழ்க்கை நிலைத்தது.
பிழைத்தது?
இருந்தாலும் மூர்த்தவன் இருக்கும் பொழுது
இளையவருக்கு திருமணம் செய்யக்கூடாதுங்க. இளவரசர் வருகிறார்.
அண்ணா, அண்ணா, அண்ணா.
மூத்தாரு மூத்தாரு.
மகனே சுகுந்தா, வெளிநாடு சென்று படித்துவிட்டு இருவரும் தாயகம் திரும்பினீர்கள்.
என்னப்பா?
நீ மட்டும் அரண்மனைக்கு வந்தாய். உன்னை பிரித்த உன் தம்பி எங்கே சென்றிருக்கிறார் தெரியுமா?
எங்க பண்றாரு?
தளபதியார் இல்லம் சென்றிருக்கிறார். தளபதியாரின் தங்கையை கற்பழித்திருக்கிறார் இந்த காவலன்.
போயிட்டேப்பா. நீ போய் என் தம்பி அந்த தவறு செய்ய மாட்டானப்பா. அவனை பத்தி எனக்கு நன்றாக தெரியும்.
ஆமாங்க,
நாங்க இருவரும் ஒன்றாக படித்தோம். எப்படி எல்லாம் இருப்போம் எனக்கு தான் தெரியும்.
ஆமாங்க.
பெரியவர்களால போய் சுமத்தாதீங்களப்பா.
பெரியவராகி நீங்களே ஒரு தவறு செஞ்சாலும் இளையவர் உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடியவங்க.
அறிவுரை சொல்லக்கூடிய
வாங்க ஐயா, ஒரு நேரத்துல கோபால விட்டு வாய் கொலை வெட்டத்துக்கு போனீங்க தெரியாது. அவர் என்ன சொன்னாரு? அண்ணா அத்துக்கு சொத்துக்கு ஆசைப்படக்கூடாதுன்னா கோபால விட்டு வாய் கொலை வெட்டாதுன்னு சொன்னாரு. இருந்தாலும் பரவாயில்லைன்னு யாருக்கும் தெரியாது. 68 வயசு கொலையா அர்த்தா தெரியும் போது சீப் சீப்பா அறுத்து பையனு வச்சுன்னு வந்த ஆளாச்சு.
வெட்ட சொல்லணும்னு நீங்க தானடா.
வெட்ட சொன்னது நான் தானா? சூப்பரா போட்டு கொடுத்துட்டீங்க. தங்கமணி தங்கமணி. அவர் செஞ்சிருக்க மாட்டாரு.
ஆகினாலே அவனுக்கு நான் மரண தண்டனை கொடுத்திருக்கிறேன் அப்பா.
அப்பா மனிதனை குடிச்சு விட்டீங்களப்பா.
ஆமா.
அப்பா என் தம்பி இல்லாமல் நான் ஒரு கோடி இருக்க மாட்டேனப்பா. தண்டனை மாற்றி அமைங்களப்பா. என் தம்பி வேண்டாமப்பா.
இளவரசே, பணவரத்து தேவையில்லை, தான்.
மருத்து தண்டமா தூக்கு தண்டனை
ஆனால் தண்டனை இப்போது மாற்றி அமைத்து விட்டோம்.
அப்படியா
எப்படி தெரியுமா?
தவறு செய்து ஒரு
தம்பி, பாதிக்கப்பட்டது என்னோட தங்கை.
இருவருக்கு திருமணம் செய்து வைக்கும்படி
ஒப்பந்தம் செய்திருக்கிறோம்.
மூத்தவன் இருக்க பொழுது இளையவனுக்கு எப்படி திருமணம் நடத்த முடியும்? ஆகினால் உனக்கு தான் முதலில் திருமணம், அதன் பிறகு அவனுக்கு திருமணம்.
அப்பா? எனக்கு திருமணம் இப்போது வேண்டாம் அப்பா.
என்னவோ வளர்றீங்க, என்ன தெரியல.
எனக்கு இப்போது திருமணம் வேண்டாம் என்று.
அதெல்லாம் சொல்லக்கூடாது ஐயா. முதல்ல அவர் கல்யாணம் முடிச்சா அதுக்கப்புறம் உங்க கல்யாணம்.
ஆமா ஆமா, முதல்ல
ஆகட்டும்.
அப்படியா? சரி, தீர்ப்பு தள்ளி போடக்கூடாது. மாலை கொண்டு வாப்பா, மாலை கொண்டு வா.
போடு மாலைய,
வெடிவட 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 வெடிவட.
போடு போடு போடு.
மாமா என்ன வாத்துங்க
வாழ்க மருமகனே வாழ்கை.
அண்ணா, நீங்களும் வாத்துங்க.
நல்ல முறையில் இருமா, நல்ல முறையில் இருமா.
கூட்டி வச்சிட்டாம்பா, கூட்டி வச்சிட்டாம்பா.
என் தங்கச்சி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏ ஒரு வாட்டி தானே கூட்டி வச்சேன் கம்முனு.
அத்தை நீங்களும் வாத்துங்க.
நல்லா இரு.
நல்ல மாமியார் உனக்கு போ.
பாலு பழம் கொடுமா, பாலும் பழமும்.
என்ன சொன்னீங்க? அது ஒண்ணுதான் குறைச்சலா இருக்குது. ஓ உள்ள
இதுதான் மாமியார் முறுக்கு.
வணக்கம் மாமா.
போமா போமா.
தளபதியாரை நாட்டிலே கருத்த முகமுடி உலாவி கொண்டிருக்கிறார்.
மன்னா,
அவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று உரைத்து கண்டுபிடித்தீர்களா?
நாட்டிய கதிகளுக்கு செய்து கொண்டிருக்க அந்த கருத்து முகத்தை தேடி வருகிறேன்.
ஆனால் இதுவரை கிடைக்கவில்லை அவன்.
இனி உன்னை நம்ப முடியாது.
ஏன்?
ஆகினால் என் நாட்டை நான் பாதுகாக்க வேண்டும் என்றால் நானே கருத்த மூளை தேடி செல்லுகிறேன். கண்டுபிடித்தவனுக்கு தண்டனை வழங்குகிறேன்.
அப்பா நிறுத்துங்களப்பா. நான் எதுக்காக இருக்கேன்? மூட்டை நான் இருக்கும்போது வயதானவர்கள் நீங்க செல்லலாமாப்பா? நான் சென்றது கருத்து கண்டுபிடித்து வருவேனப்பா.
மகனே சுமந்தா, நீ இருப்பதை நான் மறந்து விட்டேன் மகனே.
சொல்லுங்களப்பா. அப்படியா
தாய் புலிக்கு பிறந்ததை வரவண போட்ட அதை போன்று என் மகன் வீரத்திலே சிறந்தவன்.
பூனை ஆகுமா? இறங்கணும் போட்டா சொரவண மலிக்கா சிங்கம் இல்ல.
மகனே, இப்பொழுது கருத்த மூடி கண்டுபிடித்து சரியான தண்டனை கொடுக்க வேண்டும்.
அப்பா?
அது உன்னுடைய கடமை.
ஆகட்டும் அப்பா, வெற்றியோடு வருகிறேனப்பா.
வெற்றி உனக்கே கிடைக்கட்டும். வருகிறேன்.
சென்று வருகிறேன்.
கருத்த முகமுடி தேடி போறீங்க.
ஆமா,
அவனை கண்டுபிடிச்சு கொண்டு வந்தா முதல்ல என்கிட்ட இட்டு வா.
ஏன்
அவனை அடிக்கிற அடிக்கு உம்மால அவன் செத்து கிவனா இருந்தான் அவன்கிட்ட. நீ போய் வா,
போயா பையா.
கண்டிப்பா என் கணக்கு கிடைத்திட்டால் அவன் சும்மா விட மாட்டேன்.
நீ போய் வா, போய் வா.
சாமி சாமி சாமி
டேய் டேய்,
டேய் டேய், போறவரு ஏன்டா கூப்பிடுற?
வாங்க.
வாங்க.
ஏய், போறவரு ஏன்டா கூப்பிடுற?
எங்க போறீங்க?
முகமுடி கண்டுபிடிக்க.
கருத்தவரை கண்டுபிடிக்க போகிறேன்.
போத்து வந்து வாளுகள்லாம் எடுத்துன்னு போவாரு.
ஏன்
ஒரு தாம்பு கவுரு என்ன திருத்துமோ.
ஏய்,
என்னத்துக்கா?
ஏன்னா ஆளு கொஞ்சம் கனமா இருந்தாலும் இருக்கலாம், முடியெல்லாம் ஒரு கொஞ்சம் நீட்டா நீட்டா இருக்கும்.
ஏய் ஏய் ஐயோ
கைத்துல நாய் செங்கிலி ஒன்று போட்டுன்னு இருக்கும்.
ஐயோ முட்டி உடைக்கிறானே.
அப்படியா?
ஆமா, அவன் போடுற துணி மட்டும் கரியேன்னு
நீ அவனை பார்த்திருக்கிறாயா?
இல்லைங்க, ஆளு கனமா இருக்கிறேன்னா திருடுறான் இல்லையா?
இருக்கும்.
நல்லா சாப்பிட்டு ஆளு பெருசா இருப்பான்னு சொல்றான். நீங்க எதையும் கெடுக்காது, நீ போங்க, நீங்க போங்க.
ஆமா ஆமா.
சென்று வெற்றியோடு.
போடா சாவடி அவனை. போறவனு கூட இவனே கூப்பிட்டு காலையில வருவான்.
அவன் கேட்டானா ஆளு கனமா இருப்பானா இல்ல முடி நீட்டிட்டே இருப்பானா, நாய் சைக்கிள் போட்டிருப்பானா, கருப்பு துணி போடுவானா?
நாய் சைக்கிள் எல்லாம் கேட்டானாடா?
அவன் கேட்டானா?
ஏங்க நம்ம மேல சந்தேகம் வரக்கூடாது, அதனால சொல்றான்.
அதுக்கு தாங்க.
நீ இதெல்லாம் போட்டுக்கிற இல்லையா?
அப்படியா? ஏய், கருத்த முகமுடி நான் இங்க இருக்கும் பொழுது யாரா தேடி கண்டுபிடிக்க போறான்?
யார போய் கண்டுபிடிப்பான்? முதல் திட்டம் வெற்றி, இரண்டாவது திட்டத்தை புறப்படு.
வெற்றி தீர்த்தவோம் தீர்த்தவோம் புறப்படு.